கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மாராவின் தண்ணீர் மதுரமாக இருந்த பொழுது எல்லோருமே அதனை சந்தோஷமாக அருந்தி கொண்டார்கள். மதுரமாக இருக்கும் முன்பதாக அதனுடைய தன்மை கசப்பாக இருந்தது. கசப்பான இந்த தண்ணீரை அருந்தினால் தாகம் எங்கே தீரும், வாயிலே அதனை வைக்கக்கூட இயலாதே என்று சொல்லி முதன்மையாக அதனை எல்லோருமே வெறுத்தார்கள். தேவனுடைய நாமத்தினால் அந்த தண்ணீர் அதிசயமாக மதுரமாக மாற்றப்பட்ட பொழுது எல்லோரும் வாஞ்சையோடு குடித்தார்கள். எனக்கு அன்புக்குரியவர்களே, கசப்பு என்பது அது ஒரு தீமையான காரியமாக இருக்கிறது இல்லையா? அந்த கசப்பு நமக்குள் ஆழமாக போகிற பொழுது அது நன்மையை அல்ல, தீமையையும் வெறுப்பையும் உருவாக்குகின்றதாக அமைகிறது. எல்லோருமே புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு நிலைமையிலே அது நம்மை கொண்டு விடுகிறது. இன்றைக்கு வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது, நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம், இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும் என்று, அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தைக்காரனாக இருக்கிறான். நம்முடைய இருதயத்திலே கசப்புகள் இருக்கிறதா, வெறுப்புகள் இருக்கிறதா, வைராக்கியம் இருக்கிறதா? கர்த்தர் வேண்டாம் என்று சொன்ன காரியங்களை உள்ளே இன்றைக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றோமா என்ன? அன்றைக்கு தேவனுக்கு கூட கசப்பான காடியை தாகம் என்று கேட்ட பொழுது கொடுத்தார்களே, என் தேவனால் அதனை அருந்தக்கூட முடியவில்லை. அன்பானவர்களே, இந்த இருதயம் தேவன் அமருகின்ற சிங்காசனம். இந்த இருதயமாகிய சிங்காசனத்தை கசப்பு வெறுப்புகளோடு நிறைத்து வைத்திருந்தால் கர்த்தர் அதில் வாசம் பண்ண முடியுமா? தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியுமா? வெளியரங்கமாக சாதாரணமாக ஒரு தண்ணீர் கசப்பாக இருந்தாலே நாம் புறக்கணிக்கின்றோம். இந்த இருதயமும் கசப்பு நிறைந்திருந்தால் தேவன் நம்மை புறக்கணிக்கதானே செய்வார். அவர் வாசம் செய்து நம்மை ஆசீர்வதிக்க முடியுமா என்ன? சிந்தித்து பாருங்கள் எனக்கு அன்புக்குரியவர்களே. எனவே நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தருடைய வசனத்தோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்து என் தேவன் விரும்புகின்ற வண்ணம் நான் இருக்கிறேனா என்று ஆராய்ந்து பாருங்கள். வெளி தோற்றத்தில் பார்வைக்கு நீண்ட ஜெபம் செய்தாலும் உபவாசம் இருந்தாலும் உள்ளான இருதயம் கர்த்தர் விரும்புகின்ற கனிகளோடு கூட இருந்தால் மட்டும்தான் வெளியரங்கமாக செய்கின்ற இந்த ஜெபங்களுக்கும் செயல்களுக்கும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். உள்ளான இருதயத்தை கசப்புகளோடு வெறுப்புகளோடு வைராக்கியத்தோடு வேண்டாத சுபாவங்களோடு கூட நிறைத்து வைத்திருந்தால் வெளியரங்கமாக செய்கின்ற அத்தனை நன்மைகளுக்கான காரியங்களுக்கும் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே இன்று உங்கள் இருதயத்தை தேவன் கையிலே ஒப்பு கொடுங்க. அவர் இருதயத்தை சோதித்து அறிகின்றவர். வெளியரங்கமாக பார்த்து எந்த நன்மைகளையும் கொடுக்கிற தெய்வம் அவர் அல்ல. அவர் ஏமாற்றப்படுகின்றவர் அல்ல. நாம் எத்தனை காரியங்களை செய்து மனிதர்களை ஏமாற்றினாலும் அந்த தேவனை ஏமாற்ற முடியாது இல்லையா? எனவே அகமான வாழ்க்கையை, இந்த இருதயத்தை கர்த்தர் விரும்புகிறபடி தேவன் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஆவியின் கனிகளினால் அவைகளை நிறைத்து அவருடைய பிரசன்னத்தையும் அவருடைய மகிமையும் நம்முடைய வாழ்க்கையை உணர்ந்து கொள்ளும்படியாக இருதயத்தை கர்த்தர் கையிலே ஒப்பு கொடுங்க. அவர் மதுரமானபடி அதனை காத்து கொள்ளுவார். உங்களுடைய சுயத்தை வெளிப்படுத்தாதபடி அவருடைய சித்தத்தை ஒப்பு வெளிப்படுத்தும்படியாக அதனை அவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். அவர் எல்லா காவலோடும் இருதயத்தை காத்து நடத்துவார். எனக்கு அன்புக்குரியவர்களே, எனவே இன்று முதல் நம்முடைய இருதயத்தில் இருக்கின்ற கசப்பு வெறுப்புகளை நீக்கிவிட்டு கர்த்தர் விரும்புகிறபடி கேளுங்க. அப்பா, மாராவின் தண்ணீரை மதுரமாக மாற்றினது போல என் இருதயத்தின் கசப்பையும் என்னை விட்டு எடுத்து போட்டு என்னையும் மதுரமாக மாற்றும் என்று கேளுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எங்கள் இருதயத்தை நீர் மறுரூபப்படுத்துங்க இயேசப்பா. எங்கள் இருதயம் இன்றைக்கு கர்த்தர் விரும்பாத பலவிதமான காரியங்களினால் நிறைந்திருக்கிறது. பலர் எங்களுக்கு தீமை செய்த காரியங்களையும் அகத்துக்குள் வைத்து கசப்போடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்குள் இருக்கின்ற அந்த கசப்பு வெறுப்பை எடுத்து விட்டு தேவன் விரும்புகிற வண்ணம் எங்கள் இருதயத்தை கர்த்தர் மாற்றி அமைத்தருளும். கர்த்தர் வாசம் பண்ணத்தக்க ஒரு ஸ்தலமாக எங்கள் இருதயத்தை கர்த்தர் உருவாக்கி அருளும். இன்று முதல் நாங்கள் எந்த ஒரு கசப்பு வெறுப்புகளுக்கும் எங்கள் சிந்தைகளை ஒப்பு கொடாமல் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே அவைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.